மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நேர்முகம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு அரசியல் விமர்சகர் jagadeswaran அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று கேள்விகளை கேட்போம். ஏன் வந்துட்டு இன்னும் பாலிடிக்ஸ்ல வந்துட்டு அதை ஃபுல் டைமா வேலை பார்க்கறதுக்கான மனப்பக்குவம் அவருக்கு வரல?
இல்லைங்க, சினிமா மீது இன்னும் அவருக்கு ஒரு தீராத ஒரு காதல் இருக்கிறது, அதை மறுக்கவே முடியாது.
காதல் இருக்கு.
கேட்டை மூடி வச்சுட்டு இருக்கிற ஒரே கட்சி வந்து தவெக மட்டும்தான். ஒரு அரசியல் கட்சி எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் அப்படிங்கிற புரிதலே உங்களிடம் இல்லை. தினகரன் அவரிடமோ இல்லை ஓபிஎஸ் அவரிடமோ அங்கு பேசக்கூடிய நபர்கள் யார் இருக்கிறார்கள்? போன மாசத்துக்கு வந்து காங்கிரஸ் கதை முடிஞ்சது, இந்த மாசத்துக்கு வந்து டிடிவி தினகரன் ஓபிஎஸ் கதை ஓடும், அடுத்த மாசத்துக்கு வேற ஒரு கதை ஓடும். ஏன்னா யாருமே ஸ்டேபிளா இங்க வந்து விஜயை நோக்கி வருவதற்கு தயாராக இல்லைங்கிறாங்க.
தயாரா
நீ ஆரம்பத்துல இருந்தே விஜய் வெளிப்படவே இல்லைங்கிறத பிரச்சனை. ஸ்கிரிப்டே தான் படிச்சுட்டு இருக்க போறியா? நீ உணர்ந்து ஹார்ட் டு ஹார்ட் என்னைக்கு பேச போற? மக்களை வந்து மக்களோட பிரச்சனையை நேரடியாக நீ என்னைக்கு அணுக போற?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
நடிகரா வந்துட்டு அவர் டெடிகேட்டட் ஆக்டர், அதுல மாற்று கருத்தே இல்லை.
இல்லை, நிச்சயமா இல்லை.
ஒரு 100 நாள் ஷூட்டிங்னாக்கா 100 நாள் தவறாம ரெகுலரா டைமுக்கு போயிடுவாரு. நான் ஃபுல் டைம் பொலிட்டிஷியன் சொல்லிட்டாரு, நான் இனிமேல் படம் நடிக்க போறதில்லன்னு சொல்லிட்டாரு. ஏன் வந்துட்டு இன்னும் பாலிடிக்ஸ்ல வந்துட்டு அதை ஃபுல் டைமா வேலை பார்க்கறதுக்கான மனப்பக்குவம் அவருக்கு வரல?
இல்லைங்க, அது சிம்பிள்ங்க, இன்ட்ரெஸ்ட் தான். நீங்க சினிமா மீது இன்னும் அவருக்கு ஒரு தீராத ஒரு காதல் இருக்கிறது, அதை மறுக்கவே முடியாது.
காதல் இருக்கு.
நீங்க அதான் சொல்றேன் இல்லையா, இன்னைக்கும் ஒண்ணுல அன்புமணி அவர்களுடைய பொண்ணு இல்லையா, அவங்க ஏதோ ஒரு படம் ரிலீஸ் பண்ணாங்கன்னு போஸ்ட் எடுத்துட்டு போறாங்க இல்லையா, உடனே பாக்குறாரு.
சங்கமித்ரா.
சினிமாக்காரர்கள் என்றால் உடனடியாக பார்த்து அவர்களை வாழ்த்தி நல்லா இருக்குமான்னு சொல்லி அனுப்ப, அவருக்கு அன்புமணி பொண்ணு தெரிஞ்சு தெரியும், அதெல்லாம் கிடையாது. சினிமா சார்பாக, சினிமா சார்பாக இப்போ இந்த டிராகன் படத்தை அஸ்வத் மாரிமுத்து நான் வரேன்னா ஓகே நீ வாங்க வாங்க.
ஓகே
ஜெகதீஷ் அவர்கள் யாரை கூப்பிட்டு வந்தாலும் சினிமா சார்பாக, ஏன்னா சினிமா விட்ட நீங்க போக போறீங்க, சினிமாக்காரன் பார்த்து என்ன பண்ண போறீங்க நீங்க? நான் இப்படி கேட்பேன், சினிமாக்காரன் இன்னும் பார்த்து என்ன நீங்க வாழ்த்து சொல்றீங்களா?
ஓகே
ஃபோன் பண்ணி ரஜினிகாந்த் சொன்னார் வாழ்த்து சொல்றாரு, தம்பி நல்லா இருக்குப்பா படம், நான் பார்த்தேன் ஓடிடியில் பார்த்தேன் படம் நல்லா இருக்குப்பா, சரி நேரில் வந்தீங்க ஓகே சரி. இதே அளவிற்கு எத்தனை அரசியல்வாதிகள் நீங்கள் சந்தித்துள்ளீர்கள்?
ஓகே. இப்போ உங்களுடைய முழு நேர வேலை என்னமோ அதில் தானே கவனம் செலுத்தணும்.
அதானே செலுத்தணும். நீங்க இதே மாதிரி உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்க இந்த அரசியல்வாதி சந்திப்பீங்க. இன்னொரு நல்ல உதாரணம் சொல்றேன், நீங்க அறிவாலயம் பாருங்க, இல்ல அதிமுக அலுவலகம் பாருங்க, நீங்க எப்பொழுதுமே அந்த கதவுகள் திறந்தே இருக்கும்.
திறந்தே இருக்கும்.
நீங்க இந்த தமிழ்நாட்டுல கேட்டை மூடி வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரே கட்சி வந்து தவெக மட்டும்தான். கேட்டுக்குள்ள போறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
விஜய் வர அன்னைக்கு மட்டும் தான் அந்த கேட்டை திறக்கிறாங்க.
கேட்டை திறக்கிறாங்க, மற்றபடி திறந்துருப்பாங்க. நீங்க bussy anad அவர்கள் தான் திறந்துருப்பாங்க. ஆனா அவ்வளவு ஈஸியா நீங்க உள்ளவே போகணும். முதல்ல எதுக்கு கேட்டு?
இது ஒரு பொது அரசியல் கட்சி, ஒண்ணு திறந்து வைக்கல, கேட்டை எடுத்துருங்க. நானும் அப்படிதான் நினைப்பேன்.
ம்.
கேட்டை தூக்கு முதல்ல, யார் வந்தாலும் உள்ள வரணும். முதல்ல ஒரு அரசியல் கட்சி நீ நடத்திட்டு இருக்க, ஒன்னு எப்பனாலும் அணுகணும்.
ஆமா.
24/7 இங்க ஆட்கள் இருக்கும். நைட்டு சரி, நைட்டு ஒரு 2 பேர் 3 பேராவது இருக்கணும். ஏதாவது பிரச்சனையா? நீங்க ஒரு காலத்தில் நீங்க வந்து இங்க கோயம்பேடுல விஜயகாந்த் அவர்கள் அலுவலகம் இருக்கும் பொழுது தினம் தினம் நான் பார்ப்பேன், கூட்டம் இருப்பாங்க. ஐயா எனக்கு ரேஷன் கார்டு பிரச்சனை இருக்குங்க, எனக்கு பட்டா பிரச்சனை இருக்குங்க.
ம்.
ஒரு காலத்தில் இப்ப பார்க்க, அதுக்கப்புறம் பார்க்க விட்டுட்டாங்க. முதல்ல பார்ப்பாங்க, அந்த மனுக்களை ரிசீவ் பண்ணுவாங்க. இன்னைக்கு பார்க்குறோம் இல்லையா, நம்ம இந்த கட்சி ஆஃபீஸ்க்கு போனால் ஏதாவது நடக்கும் அப்படின்னு எவ்வளவோ மக்கள் வர்றாங்கல்ல.
ம். நடக்கும்ன்ற.
அந்த மாதிரி உங்கள் பனையூருக்கு முதல்ல வர்றதே பெரிய கஷ்டமான விஷயமா இருக்கு. நீங்க அதுவே நீங்க கேட்டே திறக்காம இருக்கீங்க.
ம்.
அப்போ மக்கள் உங்களை எப்படி அணுகுவாங்க? அப்போ நீங்க ஒரு பேசிக்கா ஒரு அரசியல் கட்சி எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் அப்படிங்கிற புரிதலே உங்களிடம் இல்லை. ஏன்னா நான் கல்ட்டை தான் இப்படிதான் செயல்படுவேன் அப்படின்னு உங்களை நம்ப வைக்கிறாங்க. நீங்களும் அதை நம்பி உட்காந்துட்டே இருக்கீங்க. அப்படி இருக்கிற வரைக்கும் நீங்க ஒரு பொலிட்டிஷியனாவே நீங்க என்ன ஆகலன்னு நான் சொல்லுவேன். நீங்க பொலிட்டிஷியனா நீங்க மேபி 2026 அந்த பாடங்களை கற்றுக் கொடுக்கலாம். அரசியல்வாதினா என்னங்கிற பாடத்தை கற்றுக் கொடுத்த பிறகு அவர் இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி வரலாம் நான் பார்க்கிறேன்.
இப்படிப்பட்ட ஒரு ஆளு கிட்டத்தட்ட வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா மேபி அவருடைய பிளாஸா இருக்கலாம், அரசியல் களத்துக்கு முதல்ல வராரு, அவருக்கு வந்துட்டு அவரை சுற்றி கற்பிக்கப்படக்கூடிய விஷயங்கள், இப்படி பல்வேறு ஃபேக்டர்ஸ் வந்துட்டு இன்ஃபுளுன்ஸ் பண்ணலாம் அவரை. ஆனா இவரை நம்பி வந்துட்டு ஏற்கனவே ப்ரூவன் பொலிட்டிஷியனா இருக்கக்கூடிய ஓபிஎஸ் இருக்கட்டும், இன்னைக்கு ஓபிஎஸ் நிலைமை என்னவா வேணா இருக்கலாம், ஆனா பல காலம் வந்து அரசியல் களத்துல இருந்திருக்கக்கூடியவர், முதலமைச்சரா இருந்தவர், அவர் அவரை நம்பி போவாரு, டிடிவி அவர்கள் அவரை நம்பி போவாரு அப்படிங்கிற புள்ளியில எப்படி நகர்த்துறாங்க? வெறும் இந்த இளைஞர் சக்தியை நம்பி மட்டும் அவங்க எல்லாம் போவாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்றாங்களா?
இல்லைங்க, அதான் சொல்றேன், சில சர்வேஸை மேபி இவங்களும் நம்பலாம். இப்போ சி ஓட்டர் சார், இப்போ சில சர்வேஸ், எல்லா சர்வேஸையும் நம்ம நம்ப முடியாது. நம்ம சில சர்வேஸ் வந்து இப்போ சர்வேஸ்ங்கிறது பெரிய பிஸ்னஸாக மாறிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப பாரம்பரியமாக ரொம்ப காலமாக சர்வே எடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
சில பேர் கொடுக்குற போது ஓகே விஜய்க்கான வாக்கு வங்கின்னு ஒன்று இருக்கு, இளைஞர்கள் வாக்கு வங்கி ஒன்று இருக்கு அப்படிங்கும்போது நம்ம அவர் கூட சேரலாம் அப்படின்னு அவங்க நினைக்கலாம். பட் இது எல்லாமே வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக மாறுமாங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா இப்போ ஓபிஎஸ் போறாருன்னா அங்கே போய் ஜெயிக்க முடியுமா, இல்லை தினகரன் அங்கே போறாருன்னா ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. இல்லை இவங்கெல்லாம் சேர்ந்து மறுபடியும் வந்து ஒரு தேர்ட் ஃப்ரண்ட்டாக இருக்குங்க, ஆனால் பெருசாக வந்து வாக்கு வங்கியெல்லாம் வராது அப்படின்னா அதனால என்ன பிரயோஜனம்? அதனால உடனே இப்போ தினகரன் வந்து வெளியே வராருன்னா உடனே அந்த கால் எடுப்பாரா? நிச்சயமாக எடுக்க மாட்டார். தினகரன் இன்னைக்கு என்ன கேள்விக்கு ஒரு பதில் எதிர்பார்க்கிறாருன்னா, என்டிஏங்கிற கூட்டம் எல்லாம் இருக்கேனா இல்லையாங்கிறத நீங்க சொல்லுங்க.
ம்.
ஓபிஎஸ் ஏற்கனவே கழட்டி விட்டீங்க, அடுத்து என்ன கழட்டி விட மாட்டீங்கன்னு நினைச்சோம் நீங்க முழுக்க முழுக்க. ஏன்னா இன்னைக்கு அண்ணாமலை ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸும் நயினார் நாகேந்திரன் ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் வருமாங்க. நயினார் நாகேந்திரன் ரொம்ப சிம்பிளா எடப்பாடி என்ன சொல்றதை கேட்டுட்டு போயிடுவோம். நம்ம ஒரு காலத்துல ஒன்னா பயணிச்சோம், நம்ம அது மட்டும் செஞ்சா போதும்.
ம். ம்.
அண்ணாமலை எடப்பாடி என்ன சொன்னாலும் ஆப்போசிட்டா பண்ணுவோம்னு பண்ணிட்டு இருந்தார், அவ்வளவுதான்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு தினகரனுக்கு வேண்டாம் அப்படின்னு எடப்பாடி சொல்லிட்டாருன்னா நயினார் நாகேந்திரனும் வேண்டாம், நான் எவ்வளவு முயற்சி பண்ணேன் பாருங்க, ஆனா அவர் வெளியே போயிட்டாருன்னு சொல்லி ஒரு கதை கட்டிக்கலாம்னு அவர் நினைக்கிறார்.
இல்ல வெளியேறிட்டார் தினகரன்.
வெளியேறிட்டார், அதான் சொல்றேன்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கான அடுத்த சாய்ஸா, இமீடியட் சாய்ஸா இன்னைக்கு வந்து விஜய் இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, தொலைக்காட்சிகள் அந்த மாதிரி நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. ஆமா, அடுத்த சாய்ஸ் விஜய் நோக்கி அனைவரும் நகர்ந்து கொண்டே இருக்கின்றனர். விஜய் கதவே திறக்க மாட்டேங்கிறார், நீங்க நகர்ந்து என்ன பண்றது?
ம்.
இன்னொன்னு விஜய்க்கு அவர்களுக்கு விஜய் இப்ப தினகரன் வர்றாரு, அவர் அப்ரோச் பண்ணாரு நினைச்சா யாரு விஜய் தரப்புல இருந்து பேசுவா? முதல்ல யார்?
ம்.
ஜான் ஆரோக்கியசாமி பேச போறாரா, bussy Anand பேச போறாரா, இல்ல ஆதவ் அர்ஜுனா பேச போறாரா?
Bussy Anand.
இந்த மூணு பேர் சேர்ந்து பேச போறாங்களா? தினகரன் அவரிடமோ இல்ல ஓபிஎஸ் அவரிடமோ அங்கு பேசக்கூடிய நபர்கள் யார் இருக்கிறார்கள்? தினகரன் அவர்களுக்கு பெரிய அரசியல் தெரியும், இவங்களுக்கு ஒரு அரசியலும் தெரியாது.
நீங்க எதுக்கு வர்றீங்கன்னு புரியாது, ஏன் வரலங்கிறது புரியாது. அப்ப அதுவே ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறாங்க. அதனால இப்ப ஏன் எக்ஸ்பீரியன்ஸ்டு பாலிட்டிஷியன் வேணும். இப்போ ஒன்றும் இல்லை, பண்ருட்டி ராமசாமி மாதிரி ஒருத்தர் அங்கே இருக்காரு, அவர் சொல்லுவார் இது எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லுவார். அங்கே நீங்க bussy anad அவர்களையும் ஜானார்கிசையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு எப்படின்னு அவங்களே திணறுவாங்க, என்னப்பா பண்றது எனக்கு ஒன்றும் புரியலையே, எங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சது யூடியூப்ல யாராவது பேசினா அதுக்கு பதில் சொல்லுவோமே தவிர இந்த மாதிரி திடீர்னு ஒருத்தர் வர்றோம்னு நாங்கள் என்ன பண்றது? இன்னொன்று தினகரன் உடனே அந்த கால் எடுக்க மாட்டேன். அவரும் பார்த்துட்டு இருக்காரு. அவரும் வந்து முதல் மாநாடு பார்த்த பொழுது அவருக்கு ஒரு ஆர்வம் இருக்கு, பரவாயில்லையே நல்ல ஒரு ஃபோர்ஸா இருக்காரு. அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் பார்க்க இன்னைக்கு சொல்ற தாக்கத்தை ஏற்படுத்துவார்னு சொல்லி அவர் நம்புறார். ஆனா அந்த தாக்கம் வந்து ஆளுங்கட்சியாக மாறக்கூடிய அளவுக்கு தாக்கமாக இருக்குமா அப்படின்னு அவர் சொல்லலை இல்ல.
ஓகே,
ஸோ அவருக்கும் ஒரு தயக்கம் இருக்கும். இந்த தயக்கம் வந்து உடைத்து அங்கே போகக்கூடிய சூழல் ஏற்படுமா ஏற்படாதாங்கிறது எனக்கு தெரிஞ்சு அவர் அவ்வளவு சீக்கிரமா போவார்னு எனக்கு தோணல.
சீக்கிரம். இப்ப தினகரன் சொல்றதுல கூட ஒரு அர்த்தம் இருக்கிறதா பார்க்க முடியுது. ஏன்னாக்கா ஆல்ரெடி வந்துட்டு ஒரு கட்சியை கண்டுட்டாரு, 2 தேர்தல்களை சந்திச்சுட்டாரு, கூட்டணி வச்சு கடந்த தேர்தல்லையுமே 2 தொகுதிகளை தான் போட்டிக்கிட்டாரு. இப்ப அவரு விஜய் பக்கம் போறது கூட வாய்ப்பு இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு பக்கம் வந்துட்டு அதிமுகவுடைய அதிகார மையமே நான் தான் கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஓபிஎஸ். ஒரு பக்கம் சட்ட போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காரு, நான் தான் வந்து ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ட்டு. இப்ப அந்த புள்ளியிலிருந்து விலகி அவர் விஜய் கிட்ட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா
இல்லைங்க, அதான் சொல்றேன் இல்லையா. ஏன்னா நீங்க எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவா இருக்கார். நீங்க வந்து ஓபிஎஸ் நிச்சயமாக இந்த கூட்டணியில் சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிறத சொல்லிட்டார்.
இணைக்கணும்.
நீங்க அவருக்கு பிறகு ஓபிஎஸ் உண்மையிலே ப்ரூவ் பண்ணிருக்கணும்னா ஒரு மாநாடு போறேன்னு சொல்லி சொன்னார். செப்டம்பர் 4ஆம் தேதி இன்னைக்கு, ஆமா பயணம் சொல்லி சொன்னார்.
அப்புறம் பயணம்னு சொன்னார், அதையும் செய்யல,
ஓபிஎஸ் வந்து தொடர்ச்சியாக அவர் வந்து எடப்பாடிக்கு எதிர்த்து பார்க்கக்கூடிய எல்லா வேலைகளும் ஒரு சுணக்கம் இருக்கிறது, தயக்கம் இருக்கிறது. மெயினாக காசு செலவு பண்ண அவர் தயாராகவே இல்லைங்கிறத பெரிய பிரச்சனை.
தயாராக இல்லை. ஓகே,
ஒரு டெபுட்டி சிஎம்மா இருந்தீங்க, ஒரு சிஎம்மாவும் இருந்தீங்க, ஆனா அந்த அளவிற்கு நீங்க வந்து உங்களுடைய ஆட்களை நீங்க திரட்டிங்கன்னா அது இல்லவே இல்லைங்கிறது. அதனால ஓபிஎஸ் என்ன மறுபடியும் மறுபடியும் என்ன பார்க்கிறார், என்டிஏக்குள்ள நம்ம போயிடலாம், என்டிஏக்குள்ள போயிடலாம், என்டிஏக்குள்ள போற மட்டும் இல்லாம அதிமுகவே நம்ம வந்து மறுபடியும் உள்ள போயிடலாம்னு நினைக்கிறார். அதற்கான காலமெல்லாம் முடிந்து விட்டது.
முடிஞ்சு.
கிட்டத்தட்ட அவர் வந்து இப்போ அவருக்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன்று திமுக கிட்ட பேசினார், நீங்க ஸ்டாலின் அவர்கிட்ட பேசினார். ஆனால் அதுக்கு அப்புறம் அதுலையும் பேக் அடிச்சிட்டார். மேபி பாஜக கூட யாராவது மிரட்டி இருக்கலாம், நீங்க எப்போ அவன் மேல கேஸ் எல்லாம் இருக்கு நான் தூக்குவான்னு சொல்லி கேட்டிருக்கலாம். சில பேருக்கு இன்னுமே வந்து என்டிஏல தான் வந்து ஓபிஎஸ் இருக்கணும்னு ஒரு ஆசை இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அது போக போக இது எப்படி மாறுங்கிறது தெரியல. ஓபிஎஸ் இன்னைக்கு பெரிய அளவுல அவர் சரி அவர் வந்துட்டார், பெரிய வாக்கு வங்கி அவர் கூட வரப்போதா இல்லை.
ம்
நீங்க அதிமுக வாக்கு வங்கி பெருசா அவர்கிட்ட பிரிஞ்சு வந்துடும். நீங்க என்ன கேட்டீங்கன்னா அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எடப்பாடி மீது கோபமாக இருப்பவர்கள் அவர்கள் வாக்களிக்கலாம். அவர்கள் இயல்பாகவே அவருக்கான மாற்று சக்தியாக இங்க வேற வேற இருக்காங்கல்ல. நீங்க அதிமுக வாக்களிக்காத வேற சில சக்திகளுக்கு வாக்களிச்சு தான் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கறதுனால ஓபிஎஸ்னால பெரிய ஒரு பலம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடையாது. இன்னொன்னு இந்த பக்கம் இவர் விஜய் அவர்கள் உடனடியாக ஓபிஎஸ் ஏற்றுக்கொள்வாரான்னு கேட்டீங்கன்னா அவருக்கு முதல்ல யார் பேசுவாருங்கிற பெரிய குழப்பம் இருக்கிறது. இவங்களுக்கு எத்தனை சீட்ஸ் கொடுக்கணும், என்ன நெகோசியேட்டிங் டேபிள் என்ன உட்காந்து பேசணும் அப்படிங்கிற பல கேள்விகள் பல குழப்பங்கள் இருக்கு.
ம் ஓகே.
ஆனால் உடனே தான் அப்ரோச் பண்ணாலும் அது நடக்காதுதான்.
இன்னொரு பக்கம் வந்துட்டு இவங்க தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருந்தது, சமூக ஊடகங்கள்ல எழுதிக்கிட்டு இருந்தது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ராகுல் காந்தி வந்துடுவாரு, விசிகாவை எதிர்பார்த்தாங்க, விசிகா திட்டவட்டமா சொல்லி கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ராகுல் காந்தி வந்து விஜயோட நண்பர் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அவங்க பீகார்ல போயிட்டு தோள் மேல தோள் போட்டு நிக்கிறதா இருக்கட்டும், இதையெல்லாம் வெளிப்படுத்துறதை பார்க்கும்போது இனி தவெகவுக்கு வந்து எல்லா கேட்டும் க்ளோஸ்டு, அவங்க தனித்து தான் நிக்க போறாங்க, அந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு வந்துட்டாங்களோ?
இல்லைங்க, எப்பயும் இந்த சொல்றேன் இல்லையா, நீங்க கேட் க்ளோஸ் இல்லை, அந்த கேட் ஓப்பனே ஆகலன்னு நான் சொல்றேன்.
சின்ன சின்ன ஓப்பனே அவங்க கேட்டே ஓப்பன் ஆகலன்றீங்க.
எங்க ஓப்பன் ஆச்சு? எங்க ஓப்பன் ஆச்சு? நீங்க சில தொலைக்காட்சிகள்ல வந்து அப்பா நீங்க கதை எழுதுங்கன்னு கதை ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்க, இல்ல அவங்களே ஸ்கிரிப்ட் மேக்கர்ஸுக்கு காசு கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க ராகுல் காந்தி ஒரு எப்படி சேருவார்? இங்க செல்வ பெருந்தகை வந்து எவ்வளவு க்ளோஸா இருக்காரோ நம்ம பாக்குறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து எந்த அளவுக்கு திமுகவுக்கு பலமாக இது மாறிக்கொண்டிருக்கிறார்கள் பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது எந்த அடிப்படை, முதல்ல ஒரு அடிப்படைன்னு ஒன்று இருக்குல்ல. ஓகே, விஜய்கிட்ட போனா நம்ம தான் ஆளுங்கட்சியாக மாற போறோம், இல்ல விஜய்கிட்ட போனா நம்ம நல்ல ஒரு ஓட் பர்சன்டேஜ் வச்சுக்குவோம், அதுக்கப்புறம் இந்தியா கூட்டணிக்குள்ள வந்துருவார், ஏதாவது ஒரு கணக்கு இருக்கணும்ல. எந்த கணக்குகளுமே இல்லாம சும்மா நீங்க கதைகள் அளந்து விட்டுட்டே இருக்கிறதா எப்படி? நீங்க அதான் சொல்லல, முதல்ல ஒரே ஒரு கேட் ஓப்பனா இருந்துச்சு, அது வந்து நாம் தமிழர் கூட மட்டும்தான் உங்க பேச்சுவார்த்தைங்கிறது ஓப்பனா சீமான் கூட பேசினார். அந்த கேட்டு க்ளோஸ் ஆன பிறகு இது எல்லாமே வந்து நெரேட்டிவ் கேட்ஸ் தான்.
ஓகே,
நரேஷனை செட் பண்றதுக்கு விசிக நான் வந்து ஆதவர்ஜுனா அங்கே இருக்கும் ஆதவர்ஜுனா பேசிட்டோம், அடுத்து விசிக வரப்போறாரு, அப்புறம் நாங்கள் வந்து எடப்பாடி கிட்ட பேசிட்டோம், எடப்பாடி கிட்ட நாங்கள் போய் சேர போறோம், அப்புறம் எடப்பாடி கேட் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் ராகுல் காந்தி கிட்ட பேசிட்டோம். இப்படி எல்லாமே கதைகளாக நீங்க அந்தந்த மாசத்துக்கு, இது போன மாசம் இது இந்த மாச கதை தான். போன மாசத்துக்கு வந்து காங்கிரஸ் கதை முடிஞ்சது, இந்த மாசத்துக்கு வந்து டிடிவி தினகரன் ஓபிஎஸ் கதை ஓடும், அடுத்த மாசத்துக்கு வேற ஒரு கதை ஓடும். ஏன்னா யாருமே ஸ்டேபிளா இங்க வந்து விஜயை நோக்கி வருவதற்கு தயாராக இல்லைங்கிறாங்க.
தயாராக.
அதுக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க, விஜய் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருந்தாருன்னா அது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. விஜய் வேலை செய்ய தயங்கி கொண்டே இருக்கும் பொழுது யார் அவரை நோக்கி வருவார்கள் அப்படிங்கிறத கேள்வி.
நீங்க சொல்றீங்க ஒரு பக்கம் வந்துட்டு அவர் வேலை செய்யறது இல்ல ஒண்ணு, ரெண்டாவது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போறதுன்னு தெரிஞ்சு போச்சு. இதுவே விஜய்க்கு மேலும் சோறு ஊட்டி களத்துக்கு வர முடியாம செய்யுதோ, இல்ல சுத்தி இருக்கிறவங்க இத்தனால சொல்லி நம்ப வச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அது என்ன ஆகுறது இப்ப?
இல்லைங்க, அதான் சொல்றேன்ல, நீ அடிப்படையில நான் சொல்றேன் இல்லையா, இப்போ சுத்தி இருக்கிறவங்க இப்படி செயல்படுங்க அப்படி செயல்படுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா விஜய் அவர்களுக்கு வந்து அவருக்கு இயல்பா ஒரு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் அது இருக்கணும்ல.
பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட். ஓகே.
இது ஏன் உடைக்க மாட்டீங்கன்னா நான் கேட்கறேன். இப்போ நீங்க பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் சிம்பிளா சொல்றேன், காலைல எந்திரிச்சா ஓகே இந்த சேனலை பார்த்தேன், இன்னைக்கு 10 செய்திகள் ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்க நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு, அந்த பிரச்சனைகளை ஏன் நம்ம அட்ரஸ் பண்ணல? நீங்க ட்ரம்ப் மட்டும் தான் நேரா அமெரிக்காவுக்கு போயிட்டீங்க, அமெரிக்க ஏகாதிபத்தியமேன்னு போயிட்டீங்க. இங்க இருக்கிற சிக்கல்களுக்கு இங்க இருக்கிற பிரச்சனைகளுக்கு நீங்க எப்ப குரல் கொடுக்க போறீங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதானே மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. இப்போ ஒண்ணு இல்லை, இப்ப வரைக்கும் நமக்கு வந்து கல்வி உதவித்தொகை கிடைக்கலன்ட்டு இப்ப சசிகாந்த் செந்தில் உண்ணாவிரதம் இருக்காரு.
ஆமா.
இந்த பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனை. இன்னும் சொல்ல போனா இளைஞர்கள் வாக்கு வங்கி வைத்திருக்கிற விஜய்னு அவர் நினைக்கிறார்ல.
ம். ம்.
அப்ப இந்த இளைஞர்களுக்கு இந்த மாணவர்களுக்கு ஏன் இன்னும் ஒன்றிய அரசாங்கம் தன்னோட நிதியை ஒதுக்காம இருக்கிறாங்க?
ம்.
இந்த போராட்டத்தை இவரில் கையில் எடுத்திருக்கணும். இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருந்தா பெரிய பெரிய வீரியமா பேசப்படுமா பேசப்படாதா? நீ சசிகாந்த் செந்தில் ஒரு தனிநபராக போராடுகிறார், அந்த நிதி வரணும்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம்லாம் இருக்கார்.
ம். ம்.
தமிழக வெற்றி கழகம் கல்விக்காக இந்த பணியை கையில் எடுத்தார்கள் சொன்னீங்கன்னா அது எப்படி இருக்கும்?
ம்.
ஆனா எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. அதெல்லாம் <clears throat> சொல்றேன், அதை சொல்லிக் கொடுப்பதற்கோ இல்லை விஜயை இயல்பாக உணர்வதற்கோ அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை. விஜய் டிவியை பார்க்கணும், ஏன் இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, ஏன் வந்து உயர்கல்வியில யூஜிசி நிறைய திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்களே, அந்த திருத்தங்கள்னால பெரிய பிரச்சனை ஆயிட்டு காவியமயம் ஆயிட்டு இருக்குன்னு ஒரு பக்கம் எஸ்எஃப்ஐ மாணவர்கள் போராடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இன்னைக்கு எல்லா உயர்கல்வி நிறுவனங்களும் பெரிய நட்டத்துல போயிட்டு இருக்கு. ஒரே ஒரு காரணம், டைரக்ட் எஜுகேஷன் வந்து இப்போ டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற செய்திகள் வருது. அப்ப இதை எதிர்த்து நாம் என்ன செய்ய வேண்டும்?
ம்
நான் சொல்ல உங்களோட ஓட்டு வங்கியை நான் பேசுறேன், நீ மற்றவங்களாம் விட்டுருங்க.
ம்
உங்களுடைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் உங்க வாக்கு வங்கி இல்லை, அவன் அண்ணா தளபதி அண்ணாக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லி சொல்றாங்க. அவனோட பிரச்சனை, அவனுக்கு சரியான வாத்தியார் இல்லை, அவனுக்கு சரியான இன்னைக்கு வந்து பிரின்சிபல் இல்லைங்கிற அந்த பிரச்சனை பேசுவதற்கு கூட விஜய் அவர்கள் தயாராக இருக்கின்றாரா?
ம்
இல்லை இது எல்லாத்தையும் நான் நோட் பண்ணிட்டே இருக்கேன், நான் வந்து கடைசி எலெக்ஷன் டயத்துல பேசுவேன்னு சொல்ல போறாரா?
ம்
தெரியல. அப்படி அதெல்லாம் அந்த இஷ்யூஸ்லாம் அட்ரஸ் பண்ணாருன்னா ஓகே, விஜய்க்கு ஒரு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருக்குப்பா. இல்லை சுத்தி இருக்கிறவங்க சார் இதெல்லாம் நம்ம அட்ரஸ் பண்ணணும். நீங்க அந்த பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் தான் சொல்லணும். நீ ஆரம்பத்துல இருந்தே விஜய் வெளிப்படவே இல்லைங்கிறத பிரச்சனை. வெளிப்படுகிறார், பரந்தூர்ல ஒரு 10 நிமிஷம், மாநாட்டில் ஒரு அரை மணி நேரம், நீங்க வந்து அவங்களுடைய விழாக்களை ஒரு 2 மணி நேரம், இப்படி மட்டுமே வெளிப்பட்டு கொண்டிருப்பதும் மற்றது எல்லாமே வந்து லீக்டு நியூஸா சோர்சஸ் எழுதிட்டு இருந்தா அந்த கட்சி வீக்கன் தான் ஆகும்.
ம்
நீங்க இப்போ எல்லா அரசியல் கட்சிகளும் நீங்க ஈஸியாக அக்சஸ் பண்ணலாம்ல. நீங்க வந்து முதலமைச்சர் போய் பார்க்கணுமா, நீங்க ஒரு பேட்டி எடுக்கணுமா, நீங்க மைக்கை தூக்கிட்டு போகலாம், பேட்டி எடுத்து போட்டுடலாம். எடப்பாடி பழனிசாமி பார்க்கணுமா பார்க்கலாம்.
பார்க்கலாம்
நீங்க யார் மயிலா நாகேந்திரா பார்க்கணுமா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
நீங்க திருமாவளவன் பார்க்கணுமா பார்க்கலாம். துரை வைகோ அவர்கள் பார்க்கணுமா பார்க்கலாம். பார்த்து நீங்க சார் இந்த கேள்வி கேள்வி அவங்க பதில் சொல்றதும் பதில் சொல்லாத வேற விஷயம்.
ம்
ஆனா நீங்க அட்லீஸ்ட் மைக் எடுத்துட்டு போய் நீட்டு பேசிடலாம். விஜய் நீங்க பார்த்துட முடியுமா?
ம்
விஜய் எங்க இருக்காருன்னா வந்து நமக்கு தெரியுமா? ஒரு அரசியல் கட்சி தலைவர் எங்க இருக்கிறார் யாருக்கா தெரியுமா?
ம்
அவர் பனையூர்ல இருக்கிறாரா இல்ல நீலாங்கரையில இருக்காரா, எங்க இருக்காரு யாருக்குமே தெரியும். ஏன்னா நீங்க ரெகுலரா ஓகே கலைஞர் அறிவாலயத்துல போனா நீங்க பாக்கலாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து சேலத்துல இருப்பார், இல்ல இங்க இருப்பாருங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவாலயத்துல இருப்பாரு, இல்ல உங்க வீட்டுல இருப்பாருங்க. நீங்க அக்சஸ் பண்ணலாங்க. இந்த இன் அக்சசிபிலிட்டியை முதல்ல உடைக்கணும்ல.
ஓகே. அந்த பாலிடிக்ஸ்ல ஸ்டார்டம் மெயின்டைன் பண்ண நினைக்கிறாரோ?
அது வந்து ஒரு காரணம் ஜான் சொல்லிட்டே இருக்காரு, சார் நீங்க ஒரு கல்ட்டு சார், நீங்க ஒரு கல்ட்டு சார், நீங்க அவ்வளவு ஈஸியா இறங்கி வந்துடக்கூடாது சார், நீங்க அவ்வளவு ஈஸி. ஆனா எனக்கு தெரிஞ்சு அதுக்கான உள்குத்து அரசியல்ங்கிறது நீங்க வெளியே வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுவீங்கிறத ஜானுக்கு யோசிக்கிறார். ஏன்னா விஜய்க்கு அவர் சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணிருக்கலாம், அவர் அதை உணர்வதற்கு தயாராக இல்லாம கூட இருந்திருக்கலாம்.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது எக்ஸ்போஸ் ஆகாம இருக்கணும்னா இப்படி வேற மாதிரி, அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு சாமியார் பேசிட்டே இருக்கிறத விட பேசாம இருந்தாரோ ரொம்ப பெரிய ஞானி நம்ம நினைச்சுக்கோம்ல, அந்த மாதிரி இடத்துக்கு நகர்த்தி வச்சுட்டார். இந்த ஞானி வந்து அப்படியே தான் இருப்பாரு, அவர் ரிசீவ் தான் பண்ணுவார், பதில் பேச மாட்டார், தெரிஞ்சாதான் பதில் பேசுவாருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை அவர் செய்வதற்கு தயாராக இல்லை.
இல்ல, இப்ப சினிமாவில ஸ்டார்ஸ் ஹைட் பண்ணி வைக்கிறதுல ஒரு பிரயோஜனம் இருக்கு. மக்கள்கிட்ட வந்துட்டு ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும் எப்பயுமே. இப்போ பொலிட்டிக்கல் ஸ்டார்ஸா மாறினவங்க எல்லாரும் மக்களை சந்திச்சு தானே மாறி இருக்காங்க. அது கலைஞரா இருக்கட்டும், இல்ல புரட்சி தலைவியா இருக்கட்டும், இல்ல எம்ஜிஆரா இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு அப்படி சந்திச்சு தானே மாறி இருக்கிறாங்க. அது கூட அந்த புரிதல் கூட இருக்காது அவருக்கு, விஜய் அவர்களுக்கு.
இல்லைங்க. அதான் அதாவது அவர் பொண்ணுல மாநாடு பார்க்கிறாரு, இல்ல அவரோட கூட்டத்தை பார்க்கிறாரு, மக்கள் வர்றாங்கல்ல, நிறைய பேர் வர்றாங்கல்ல, அதுதான் அவர் பார்க்கிறார்.
நிறைய பேர் வராங்க அப்படி. ஓகே.
அவர் இந்த கூட்டம் என்பது தன்னோட முகத்தை பார்ப்பதற்கு மட்டும் வருகின்ற கூட்டமா, இல்ல தன்னோட அரசியல் என்னங்கிறத கேட்க வந்த கூட்டமா, இல்ல அந்த அரசியலை கேட்டு இதெல்லாம் யோசிச்சு ஓட்டு போடுற கூட்டமா, அதுல ஒரு கிளாசிபிகேஷன் இருக்குல்ல.
ம். ஓகே.
இது வந்து நிறைய பேர் வந்து என்னோட முகத்தை பார்க்க வந்த கூட்டம். ரேம்ப் வாக் முடிஞ்சிருச்சு, வாப்பா கிளம்பலாம், நம்ம நாளைக்கு வேலை இருக்கு போலாம், அவ்வளவுதான்.
பேசிட்டு இருக்கும்போதே கிளம்புறது. ம்.
அங்கே ரேம்ப் வாக் முடிஞ்ச உடனே ராஜ்மோகன் அவர்கள் மைக்கில் அடுத்ததாக பொதுச் செயலாளர் பேசுவார்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. இவங்க வெளியே போயிட்டே இருக்காங்கல்ல. ஏன்னா நான் தலைவனை பார்க்க வந்தேன், என் தலைவனோட தரிசனம் எனக்கு கிடைச்சிருச்சு. சினிமாலனா கூட நான் வந்து ஸ்கிரீன்ல தான் பார்ப்பேன், இன்னைக்கு ரொம்ப பக்கத்துல பார்த்துட்டு நான் வந்து தோல்லையே தூக்கி போட்டேன், பவுன்சர் தூக்கி போட்டா கூட பரவாயில்ல, நான் வந்து தலைவனை பார்த்துட்டேன்னு இருக்கிற ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டம் அரசியல் புரிதலுக்காக வருகிறதா இல்லை, அது ஏ பொலிட்டிக்கலா தான் இருக்க போகுது.
ம்.
இது ரொம்ப சில பேர் தான் ஓகே விஜய் என்ன பேசுறார், விஜய் ரொம்ப என்ன பேசுறாருன்னு பாக்குறவங்க என்ன பேசவே மாட்டேங்கிறாருன்னு தான் யோசிக்கிறாங்க. 35 நிமிஷம் பேசிருக்காங்க, ஏங்க ஆணவ படுகொலை இன்னைக்கு வரைக்கும் கேள்வி கேட்கறாங்க. ஆணவ படுகொலை குறித்து விஜய் எப்பொழுது பேசுவார்?
ம்.
அந்த கேள்வி தொடர்ந்து கொண்டே இருக்கிறதா. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நானும் நம்புறேன் விஜய் ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறத உண்மையிலே அவர் உணர்ந்தான் பேசுறார். ஆனா சுத்தி இருக்கிறவங்களோ இல்ல அவரே ஏன் இது செய்யாம இருக்கிறாருன்னு ஒரு கேள்வி எழும் பொழுது அப்ப மக்கள் மனதில் இன்னும் சொல்ல போனா இவருடைய பெரிய ஃபாலோயர்ஸா இருக்கின்ற அந்த ரசிகர்களை கூட சில பேர் கேள்வி எழுப்புறாங்கல்ல, ஏங்க ஏன் இன்னும் இன்னைக்கு வரைக்கும் ஏங்க பேசாம இருக்கு, எந்த மேடையில பேசுவீங்க?
ம். ம்.
நான் ஆணவ படுகொலைக்கு நாங்கள் எதிராக சட்டம் இயற்ற சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல ஆர்டர் நாங்கள் வழக்கு தொடுக்க போறோம். சுப்ரீம் கோர்ட் வந்து தமிழக அரசு கிட்ட வந்து ஆணவ படுகொலைக்கு சட்டம் இயற்றுங்கன்னு சொல்றதுக்கு அதிகாரம் இருக்கா?
ம்.
இது எந்த அளவுக்கு இவங்க புரிதலோடு இருக்கிறாங்க?
ம்.
நீங்க சொல்லுவாங்களா சட்டம் இயற்ற வேண்டும் என்று ஒரு உயர் நீதிமன்றத்தால் உச்ச நீதிமன்றத்தால் சொல்ல முடியுமா?
ம்.
அந்த புரிதல்
இல்ல, வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க. ஆனா இது வரைக்கும் யாரும் சட்டம் இயற்றுறது கிடையாது.
அதான் சொல்றேன், நீ சொல்லலாம், வழிகாட்டுதல் கொடுங்க, இது ரொம்ப முக்கியமான பிரச்சனை, தீவிரமான பிரச்சனை.
ம். வழிகாட்டுதல் கொடுக்கலாம். ம். பிரச்சனை. ம்.
நீங்க எங்க வாயை திறந்து ஒரு மேடையில பேசுறதுக்கு உங்களால முடியல.
ம்.
வாயை திறந்து ஆணவ படுகொலைக்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் நிற்கிறது.
அத மக்கள் பிரச்சனையா மாத்துங்க. ம்.
இது தேர்தல் களத்தில் எதை பேசணும், எதை வந்து வழக்காட மன்றத்தை கொண்டு போகணுங்கிற புரிதலே இல்லை.
ஓகே, டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியல.
நீங்க எதுக்கு அந்த ஒரு புரிதலே இல்லாம நீங்க எப்படி அரசியல் செய்ய முடியும்?
ஓகே. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து தவெக ஆரம்பிச்ச நாள் முதலே வந்துட்டு நேத்து வந்துட்டு இன்னைக்கு முதலமைச்சர் ஆயிடணும்னு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் முதல்வர் அவர்களே வச்சாரு. இன்னொரு பக்கம் எல்லாருமே அந்த கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர் கூட இப்ப சமீபத்துல விமர்சனம் வச்சிருந்தாரு. அந்த டைமே வந்து ரொம்ப குறைவான காலகட்டம் தான் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இப்ப ஆரம்பிச்சிடும் பிரச்சாரம், இப்ப ஆரம்பிச்சிடும் பிரச்சாரம்னு சொல்லிட்டு இப்ப பஸ் எல்லாம் காமிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. 32 ஆண்டு காலம் ஆண்ட கட்சியே வந்துட்டு பல நாட்களா பிரச்சாரத்தை தொடங்கி மழை காலம் வந்துடும், அதனால நாங்க முன்னாடியே ஆரம்பிக்கிறோம்னு சொல்லிட்டு பயணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா
வலுவா இருக்கு திமுக, எதிர்த்து நம்ம களமாடணும்னு சொல்லிட்டு. இவர் எந்த நம்பிக்கையில எவ்வளவு கவர் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? இனியும் அவர் பிரச்சாரத்தை தொடங்கி அவரால் பெருசா சாதிக்க முடியுமா? இப்ப கவர் பண்ண
இல்ல இல்ல ஒண்ணுங்க, அதாவது எனக்கு வந்து இந்த இப்ப கட்சியை ஆரம்பிச்சுட்டு இப்ப கட்சினா அது 2 வருஷத்துல ஒருத்தர் முதலமைச்சர் ஆக்க முயற்சி செய்யறதுங்கிறது தவறுன்னு நான் அதுல நான் உடன்படல.
நான் தவறுன்னு சொல்லல. ஆமா. ம்.
ஏன்னா 2 வருஷமும் நான் வந்து ரொம்ப தீவிரமா மனதார நான் உழைத்தேன் என்றால் மக்கள் வந்து அங்கீகரிப்பாங்க.
ம். ம்.
அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. அது வந்து அந்த டைம் 2 நான் அந்த கட்சிக்குள்ள நம்பி போனதுக்கான ஒரே ஒரு காரணம், ரஜினிகாந்த் அவர்கள் வரேன் வரேன்னு சொல்லிட்டு டிசம்பர்ல கட்சி ஆரம்பிச்சு ஏப்ரல்ல முதலமைச்சர் அவர் ஆகலாம், இல்ல யாரோ ஆக்கலாம்னு நினைச்சார்.
ம். ம்.
ஏன்னா ஒரே ஒரு ஸ்பேஜ்ல சொன்னார், நான் ஆக மாட்டேன், வேற யாராவது ஆக்க மாட்டேன்.
நான் ஆக மாட்டேன், வேற.
அது எதுவாக இருந்தாலும் தவறு தான். யாரோ ஒருத்தர் திடீர்னு ஒரு உங்களோட ஸ்டார் நம்ம பயன்படுத்தி ஒரு 3 மாசத்துல ஒருத்தர் முதலமைச்சர் நாற்காலியில வேலையே செய்யாம ஸ்ட்ரைட்டா நான் வந்து யாரையோ ஒருத்தர் உட்கார வைக்கிறேன் பாருங்கிறது தவறு தான். விஜய்கிட்ட நான் வந்து பார்த்த மாற்றம் என்பது 2 வருஷம் வேலை செய்ய போறாங்க, நல்ல மாற்றம் தான் பார்த்தேன். 2024 ஆரம்பிச்சு 2026 வரைக்கும் வேலை செய்ய போறார். அப்ப உண்மையிலேயே அவர் கட்சி ஆரம்பிச்ச நாளிலிருந்து கடுமையாக வேலை செய்திருந்தால் இப்ப நம்ம பேசுறதே வேறையா இருக்கும். இன்னும் சொல்ல போனா நான் அந்த கட்சிக்குள்ளே இருந்திருப்பேன்.
ம்.
உண்மையிலே கட்சி வந்து நல்லா செயல்பட்டு இருக்கா இல்லையாங்கிறத நான் வந்து பகுப்பாய்வு செஞ்சு நம்ம பேசியிருக்கலாம்.
ம்.
அது இல்லைங்கிறதானே சிக்கல், அதுதான் பிரச்சனை. இப்பயுமே வந்து நீங்க சொல்ற மாதிரி நீ கடைசி நிமிஷம் வரைக்கும் அவங்க என்னன்னா not to peak very early, ரொம்ப சீக்கிரமா நம்ம உயரத்தை உச்சத்தை தொற்றக்கூடாது, உச்ச நடிகர் வந்து ரொம்ப சீக்கிரமா உச்சத்தை தொற்றக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கிறாங்க.
ம்.
அது போக போக மக்கள் வந்து கடைசி ஒரு 6 மாசத்துல கட கட கடன்னு ஏதாவது பண்ணிட்டா மக்கள் வந்து அப்படியே மனசுல வச்சு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறார். அது அரசியல் அல்ல, அந்த அரசியல் மாறிடுச்சுன்னு நான் பாக்குறேன். நீங்க வந்து ரொம்ப அணுக முடியாத தூரத்தில் ஒருத்தர் வச்சுட்டே இருந்தாதான் அது வந்து அவரை மக்கள் வந்து ஒரு பெரிய பற்றுதல் வச்சிருப்பாங்க.
ம்.
இப்போ இன்னும் சொல்ல போனா பிற்கால ஜெயலலிதா, முற்கால ஜெயலலிதா கூட சொல்ல மாட்டேன், பிற்கால ஜெயலலிதா அப்படிதான் இருந்தாங்க.
ம்.
நீங்க அவங்க வந்து ரொம்ப அணுகவே முடியாதுங்க, அவங்கள ரொம்ப ஈஸி, not easily accessible. அவங்க பாத்தீங்களா முதலமைச்சர் ஆயிட்டாங்க, அதே மாதிரி நீங்களும் ஆயிடுவீங்க. ஆனா ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆரம்ப கட்டத்தில் எவ்வளவு தூரம் வேலை செஞ்சாரு, எத்தனை கூட்டங்கள் போனாரு, பேசினாரு, எம்ஜிஆர் அவர்கள் எவ்வளவு கூட்டங்கள் பேசினாரு.
ம்.
இன்னைக்கு நீங்க வந்து காண்கின்ற எல்லா உதாரணங்களுமே எவ்வளவு தூரம் கடுமையாக களத்தில் வேலை செய்துள்ளார்கள் அப்படிங்கிறது விஜய்க்கு சுத்தமா தெரியாது, ஜானுக்கு தெரியாது, ஆதவர்ஜுனுக்கு தெரியாது.
ம்.
எல்லாரும் என்னமோ திடீர்னு வானத்துல வந்து குதிச்சிட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா அதெல்லாம் தெரிஞ்சாதான் உங்களால வந்து இப்போ ஒண்ணு இல்லை. நான் உதாரணத்துக்கு செப்டம்பர் 17 ஈரோட்ல அந்த பஸ்ஸை தூக்கிட்டு போய் பேசுறாரு விஜய் அவர்களுக்கு ஈரோடு பிரச்சனை என்ன தெரியும்?
ம்.
பெரியார், ஓகே, பெரியாருக்கு சிலை மாலை போட்டு பெரியார் ஆரம்பிச்சுட்டு பெரிய பில்டப் எல்லாம் கொடுத்து பெரியார் எங்க அண்ணன் பாத்தீங்களா, பெரியார் பேர் என்ன சொன்னார்ல, அவர் பண்ணிட்டார் பாத்தீங்களா, TVK ஹோஸ்ட் பெரியார், ஏதாவது நீங்க ஹேஷ்டேக் போட்டு நீங்க ட்விட்டர்ல பூந்து விளையாடலாம்.
Local issue.
ஆனா ஈரோட்டில் இருக்கிற பிரச்சனைகள் என்னென்ன, பெரியார் அவர்கள் நகர்மன்ற தலைவராக இருந்து என்னென்ன பண்ணார், இன்னைக்கு நான் ஈரோடு நகராட்சி என்னவாக இருக்கிறது, இதெல்லாம் விஜய் மனதார பேசுவாரா?
ம்.
இல்ல ஸ்கிரிப்ட்ல சார் ஈரோடை பத்தி இப்ப எழுதுறதுக்கு ஜான் யோசி அவர் இப்ப யார்கிட்ட கேட்டா ஈரோட பத்தி நல்லா எழுதி கொடுப்பான், இன்னைக்கு எப்படியாவது ஸ்கிரிப்டை நீ கதையை ஓட்டணும் அப்படிங்கிறது போனீங்கன்னா அது நடக்காது. நான் எதிர்பார்க்கிறது விஜய்க்கு இயல்பா ஓகே ஈரோடுக்கு வந்திருக்கோம், ஈரோட பிரச்சனைகள் இதுதான் அப்படிங்கிறத நான் படித்து பல விஷயங்களை தேடி கண்டுபிடிச்சு இனிமேலாவது நான் அதை உணரணும்.
ம்.
உணராம நீங்க ஒவ்வொரு நாளும் ஜான் என்ன ஜான் ஸ்கிரிப்ட் ரெடி ஆயிடுச்சா, ஈரோடு பிரச்சனை என்ன, ஈரோடுல மஞ்சள் பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு, நான் பவானி ஆறு பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனை மட்டும் பேசினா போதுமா, ஐயோ ஜான் இதெல்லாம் நான் மிஸ் பண்ணிடுவேன் சார், நீங்க A4 sheet வச்சுக்கோங்க சார், ஒன்றும் கவலை இல்லை சார், நீ பார்த்து படிச்சீங்கன்னா போதும். இது அரசியல் இல்லை. இல்லை மக்கள் பார்ப்பாங்க, இனி இல்லை இப்போ பார்த்தாலும் நீ வந்து ஸ்கிரிப்டே தான் படிச்சுட்டு இருக்க போறியா, நீ உணர்ந்து ஹார்ட் டு ஹார்ட் என்னைக்கு பேச போற, மக்களை வந்து மக்களோட பிரச்சனையை நேரடியாக நீ என்னைக்கு அணுக போற, இதற்கு நீ என்ன செயல் திட்டம் வச்சிருக்க, ஓகே குறைகள்லாம் சொல்லிட்ட, இதற்கு நீ மாற்று திட்டமா என்ன வச்சிருக்கிற, ஓகே இப்போ பிரச்சனை இருக்கு, ஆறு பிரச்சனை இருக்கு, அந்த ஆறு பிரச்சனைக்கு நீ என்ன மாற்று வைக்க போற, நீங்க வந்து பெரிய கால்வாய் ஓடிட்டு இருக்கு, அந்த கால்வாயில பெரிய, அதாவது பிரிட்டிஷ் காலத்துல கட்டின கால்வாய் இது இன்னைக்கு வரைக்கும் சிக்கல் இருக்கு, அந்த சிக்கலுக்கு நீ என்ன மாற்று வைக்க போற அப்படிங்கிறதெல்லாம் கேள்வியாக கேட்பாங்க.
ம்.
அப்படி நீங்க கேள்வி கேட்கும் பொழுது அதற்கான பதிலை நீங்கள் தயாராக வைத்திருக்க வேண்டும்.
ம்.
ஈரோடோட முடிஞ்சிருமா? அப்புறம் எத்தனை மாவட்டங்கள் போகணும், எல்லா மாவட்டங்களும் ஒவ்வொரு மாவட்டங்களும் நீங்கள் பேசி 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 நீங்க எல்லாத்தையுமே வந்து யாராவது எழுதி கொடுப்பாங்க, யாராவது எழுதி கொடுப்பாங்க, நான் பார்த்து படிச்சுட்டு போயிடுவேன்னா அது நடக்கவே நடக்காது.
ம்.
ஏன்னா இது எங்க பிரதிபலிக்கும்னா, ஒருவேளை விஜய் அவர்கள் தப்பித்தவர் சட்டமன்றத்துக்கு போறாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவார் உள்ள போய்?
ம்.
திடீர்னு ஒரு பிரச்சனை வருதுங்க, இல்ல அவரோட தொகுதி சார்ந்த பிரச்சனைகளை பேச வேண்டும். கேள்வி நடத்த ஒரு கேள்வியை கேட்டாரு, சபாநாயகர் வந்து அமைச்சர் பதில் சொல்லுங்கன்றார், பதில் சொல்லிட்டாரு. அடுத்த கேள்வி என்ன கேட்பார் விஜய்?
ம்.
இதெல்லாம் இருக்குல்ல. நீங்க எதுக்காக கட்சி வந்து வலுவா இருக்கணும், கட்சி குறித்து நிறைய கட்சி செயல்படணும்னா நீங்க சட்டமன்றத்துக்கோ பாராளுமன்றத்துக்கோ போறதுக்கான ஒரு என்ட்ரி கேட்டதை நான் பாக்குறேன்.
ம்.
இங்க நல்லா செயல்பட்டிருக்காருங்க, இங்க நல்லா செயல்படுவாரு, மக்கள் பார்ப்பாங்க. அது இல்லாத போது நீங்க வந்து ஸ்ட்ரைட்டா நான் எல்லாம் ஸ்கிரிப்டே படிச்சுட்டு இருக்கேன்னா அங்க போய் நீங்க சட்டமன்றத்துல வேற வேற வேறன்னு பேச முடியாது.
ம்.
அதுதான் நடக்கும்.
ஓகே. நம்ம முதல்ல பேசும்போது இந்த மைனாரிட்டி ஓட்ஸ் பத்தி பேசணும். அவங்களுடைய வாக்குகள் வந்துட்டு பெரும்பாலும் திமுகவுக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஒரு புள்ளி வைக்கப்படுது இல்லை, என்னன்னாக்கா நீங்க சொன்ன மாதிரி 2019 இருக்கட்டும் இல்லை 24 இருக்கட்டும், ஒரு லூஸ் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். திமுக வந்து வெற்றி பெற போகுது அப்படிங்கிறது வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே தீர்மானிக்கப்பட்ட ஒன்றா மாறிடுச்சு.
ஆமா தெரியும்.
ஆனா 2021 இடையில் நடந்த 21 சட்டமன்றம்னு வரும்பொழுது அது டைட் கார்னர் ஃபைட்டா மாறுது. அப்ப திமுகவுக்கும் அதிமுக இடையில குறைந்த இடைவெளி வித்தியாசத்துல தான் 10 ஆண்டுகளுக்கு பிறகு அதிமுக தோற்குது அப்படிங்கிறத பாக்குறோம்.
ஆமா,
அப்ப அந்த புள்ளியில வந்துட்டு மைனாரிட்டிஸ் ஓட்ஸ் வந்துட்டு அதிமுக பக்கம் ரீகைன் ஆகுது. அவங்களுடைய ஹார்ட் கோர் அதிமுக இருப்பாங்க இல்லையா? இப்ப வந்து காலங்காலமா வந்து இஸ்லாமியர்கள் வந்து அதிமுக ஓட்டு போட்டவங்க இருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர். அவங்க ரீட்டைன் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு பாக்குறீங்களா?
இல்லைங்க, வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் பாக்குறேன். நீங்க என்ன சொல்ல 21 நான் சொல்றேனே, ஜெயக்குமார் ஏன் தோக்குறாரு?
ம் ம் ஓகே.
ஏன் ஒரு வெளியில பேட்டி ராயபுரத்துல அவர் என்ன பேட்டி கொடுக்குறாரு?
ராயபுரத்துல
40,000 ஓட்டு ஜெயிக்க வேண்டியவனா ராஜாப்பா இந்த தொகுதிக்கு, இந்த இவங்களோட சேர்ந்து நான் சி வி சண்முகம் ஏன் தோக்குறாரு?
ம் ம் அப்பயுமே வந்துட்டு சிறுபான்மையினர் ஓட்டு வேலன் தான் பாக்குறீங்க.
வெளில தான் சொல்றேன். நீங்க வந்து 21 ஏன்னா bjp கூட இருக்காங்கல்ல, இப்போ 2019 வந்து 2021 கண்டினியூ ஆகுது.
ஓகே. ம்
நீங்க 2019லயே கூட நீங்க மக்கள் ஆனா நாடாளுமன்றத்துக்கு எப்படி வாக்களிக்கணும், சட்டமன்றம் நான் நேரடி கண் கூட பாக்குறேன். ஒரு தொகுதிக்கு போறாங்க, வாக்கு கேட்கறாங்க அதிமுக மக்கள் வந்து ஏன் நீ கூட்டணி வச்சீங்க, தெரியாம வச்சுட்டாருமா அண்ணன் எடப்பாடி தெரியாம வச்சுட்டாரு, வழியில வச்சுட்டாரு. அப்ப சரி, நாடாளுமன்ற தேர்தலுக்கு நான் வந்து திமுக கூட்டணி வாக்களிக்கிறேன், சட்டமன்றத்துக்கு அதிமுக வாக்கு, நான் அதிமுக ஓட்டர், ஆனா நான் என்னோட ஓட்டை நான் இங்கே ஷிஃப்ட் பண்றேன்.
ம் அங்க ஷூட் பண்றான்.
இது நடந்துச்சு. ஏன்னா கரெக்டா எடப்பாடி அவர்கள் மெஜாரிட்டிக்கு தேவையான அந்த 13 தொகுதிகளை ஜெயிக்கிறார். நீங்க நாடாளுமன்றத்தை கம்ப்ளீட்டா வாஷ் அவுட், தேனியை தவிர கம்ப்ளீட்டா வாஷ் அவுட் ஆனாலும் இந்த பக்கம் தனக்கு தேவையான 13 தொகுதிகளை ஜெயிக்கிறான்னு பாக்குறோம்.
ம் ம்
அவர் கான்சன்ட்ரேட்டா ஒர்க் பண்றாங்க, அது நடக்குது. மக்களுக்கு அந்த அந்த டிஃபரன்ஸ் இருக்கு. நீங்க இன்னைக்குமே கூட இந்த சட்டமன்றம் ஏன் அதனால தான் சொல்றேன், ஏன் வந்து இது டைட்டா மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா, ஒரு பக்கம் இது வந்து சட்டமன்ற தேர்தல் பிரதானம் வந்து அதிமுக தான்.
இருக்கு. ம் சட்டமன்றத்தில் அதிமுக.
அப்ப அதிமுக இப்போ ஒருவேளை பாமகவோட பிரச்சனை எல்லாம் முடியுது, ஒன்றுபட்ட பாமக உள்ள வர்றாங்க.
ம்
இப்போ தேமுதிக மாறி மாறி பேசுறாங்க, ஒரு பக்கம் இங்கிட்டு கோல் படுக்கிறாங்க, அங்கிட்டு கோல் படுக்கிறாங்க. ஒருவேளை தேமுதிக இங்க வர்றாங்க அப்படின்னா இது கொஞ்சம் டைட் கார்னரா மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
பட் அப்பயுமே கூட இஸ்லாமியரோட வாக்குகளோ இல்லை கிறிஸ்தவ வாக்குகளோ வரணும் வராது.
வராது.
ஒரே ஒரு காரணம், இங்கே வந்து பாஜக இருக்கு. பாஜக இருக்கின்ற ஒரே ஒரு காரணத்தினால் கம்ப்ளீட்டா அவங்க ஸ்டார்ட் பண்றதே வந்து -12 -13 ஆரம்பிக்கிறாங்க.
ம் ம்
bjp என்டிஏ கூட்டணி ஸ்டார்ட் பண்றதே அப்படிதான் இருக்கு. அதுல வந்து அது ரொம்ப ஹார்ட் கோர் ஓட்டர்ஸ் கூட இன்னைக்கு என்னன்னா இல்லைங்க, பாஜக கூட அவங்க செட்டில் ஆயிட்டாங்க.
ம்
எடப்பாடி அவர்கள் வந்து கோயில் பத்தி பேசுறாரு, நீங்க அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து திருடுறாங்கன்னு பாஜக லாங்குவேஜ் எல்லாம் பேசுறாரு அப்படின்னு இருக்கும்போது அந்த ஓட்டு அவரே அவர் முடிவு பண்ணிட்டார், நமக்கு வந்து இனிமேல் சிறுபான்மை வாக்குகள் வரப்போறது கிடையாது.
ம் ஓகே. ம்
அப்போ நம்மளோட ஓட் பேங்க் ஹிந்து ஓட்டர்ஸ்னு பாஜகவை நம்மளும் மாறிடுவோம்.
ம்
அப்ப ஹிந்துத்துவ ஓட்டர்ஸ்க்கு என்ன வேணுமோ அதை நம்ம பேச ஆரம்பிச்சிடும், அந்த மொழிகள்லாம் பேச ஆரம்பிச்சிடும். அதனால தான் முதல் முதல்ல அந்த கோவையில போய் நீ கோயில் பத்தி பேசுறாரு, கோயில் பணத்தை வச்சு இது கட்டலாம்னு சொல்லி பேசுறாரு.
ம்
அவர் அந்த இடத்துக்கு நகர்ந்துட்டாருன்னு பார்க்கிறேன்.
இல்ல அவரு அதே புள்ளியில சில விஷயங்களே மாத்தி பேசுறாருல்ல, நாங்க வந்துட்டு கோயில் நிலங்கள்ல வந்துட்டு பட்டா கொடுப்போம் அப்படிங்கிறதையும் பேசுறாருல்ல. அப்ப ரெண்டு விதமாவும் அணுகுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லைங்க, அதான் சொல்றேன்ல, நீங்க என்னதான் பேசினாலும் நீங்க வந்து இஸ்லாமியர் வாக்கு செட்டிலான முடிஞ்சது.
பாஜக கூட செட்டில் ஆனா முடிஞ்சது.
அதான் சொல்றேன், நீங்க வந்து அதாவது வெரி வெரி ஃபியூ ஓட்டர்ஸ்.
ஓகே. ம்
ரொம்ப நான் வந்து அம்மா காலத்துல இருந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஓட்டு போட்டேன், இது ஒரு வழியே சரி கண்ணை மூடிட்டு நான் ஓட்டு போடுறேன்.
ஏன்னா அந்த பிரச்சார காலத்துல வந்துட்டு அவங்க எல்லாம் வந்து திருக்குரான் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல அந்த சிலம்பாட்டம் ஆடி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் காட்டுறாங்க இல்லையா, அதனால கேட்டேன் நான் அந்த கேள்வி.
ஆமா, இல்ல கண்ணை மூடிட்டு நான் எப்பொழுதுமே அதிமுக தான் வாக்களிப்பேன்னு சொல்ற சில பேர் வாக்களிக்கலாம். ஆனா அவர்களுமே ஏன் யோசிக்கிறாங்க? ஏன்னா ஒரு பக்கம் பாஜக நீங்க வந்து இப்போ சம்பந்தமே இல்லாம திருப்பரங்குன்றத்துல போய் அவங்க எடுக்கிற இஷ்யூஸ்லாம் என்னென்ன, இது இந்த மலை வந்து யாருக்கு சொந்தம், சிக்கந்தர் மலை யாருக்கு சொந்தம், அது வந்து இந்து முன்னணி மாநாடா இருக்கலாம் இல்ல பாஜக மாநாடா இருக்கலாம்.
ஓகே.
அடுத்து நீங்க எங்க என்ன பண்ண போறீங்க, நாங்க அனுமாருக்கு வந்து ஒரு இது பண்ண போறோம், ஒரு மாநாடு நடத்த போறோம், இப்படிதான் அவங்களோட பேச்சு இருக்கிறது. தொடர்ச்சியாக நீங்க மக்கள் பிரச்சனைகள் எடுத்து அவங்களும் பேசுனாங்கன்னா ஓகே, அதிமுகவுக்கு சேர்ந்து அவங்க தோள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதாகும். நீங்க ஒவ்வொரு வாட்டியும் இஸ்லாமியர்களை பயமுறுத்துகின்ற மாதிரி நீ வட மாநிலங்கள் நடக்கிற அந்த விஷயங்கள் நடந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு இடத்திற்கே நீங்க நகர்த்திட்டு இருக்கும் போது அதிமுக அது பெருசா கேள்வி எழுப்பாத போது இந்த சிக்கல்கள்லாம் வரும்.
ஓகே, அந்த மௌனமே பெரிய பிரச்சனையா மாறும்.
நான் பார்க்கிறேன் பெரிய பிரச்சனை தானே. ஆமா,
இப்படி புரிஞ்சுக்கலாமா? நாடாளுமன்ற தேர்தலில் 100ன்னு விழுந்தது இப்ப 80ஆ மாறலாமே தவிர திமுகவுக்கு பெருசா குறைய போறது கிடையாது.
கண்டிப்பா குறையாதுங்க. சிறுபான்மை வாக்குகள்னால நீங்க இஸ்லாமியர் வாக்குகளோ கிறிஸ்தவ வாக்குகளால குறையுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக குறைய வாய்ப்பில்லை.
நிச்சயமா குறையாது,
அந்த ஓட்டு என் மாசா திமுகவிற்கு தான் வரும். தவெகவிற்கும் இஸ்லாமியர் வாக்குகள் போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இது ரொம்ப இந்த இளைஞர்களோட வாக்குகள் சிலது போகும், சொற்ப வாக்குகள் போகும்.
ஒரு சொற்ப வாக்குகள்.
கிறிஸ்தவர்கள் சில பேர் இல்ல விஜய் வந்து எங்களுடைய ஆள் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ற சில பேர் அவங்க கிறிஸ்தவர்கள் யாராவது போடலாம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க, ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விருந்தினரோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன்.